வணக்கம். யாவர்க்கும் உரைப்போமில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஸ்தல புராணம் எதுவென்றால் திருக்கோவிலூர். இந்த திருக்கோவிலூர் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்தலம். ஏன்னா இங்கே நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் ஒன்றாக விளங்கக்கூடிய திருவிக்கிரம சுவாமி பெருமாள் கோவில் இருக்குது. அடுத்தது அட்ட வீரட்டானம் சொல்லக்கூடிய சிவபெருமான் கோவிலும் இதே திருக்கோவிலூரில் தான் இருக்குது. அது இல்லாமல் முதல் மூன்று ஆழ்வார்கள் ஒருவர் படுக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவர் நிற்கலாம் என்று சொல்லக்கூடிய வரலாற்று நிகழ்வும் நடந்தது இந்த திருவிக்கிரம சுவாமி பெருமாள் கோவிலில் தான் நடந்தது. அது மட்டும் இல்லாமல் ராஜராஜ சோழன், அவருடைய அண்ணன் ஆதித்த கரிகாலன், குந்தவை இவங்களுக்கெல்லாம் பாட்டியோட ஊர், இவங்கெல்லாம் பிறந்த ஊரும் இந்த திருக்கோவிலூர் தான். இப்பேற்பட்ட பல பெருமைகள் நிறைந்த இந்த திருக்கோவிலூரில் இருக்க அட்ட வீரட்டன தலங்கள் ஒன்றான வீரட்டேஸ்வரரின் பெருமையை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். திருக்கோவிலூரை ஆண்டு வந்த மன்னனுக்கு பாரி வள்ளல். அவர் தன்னுடைய மகள்களான அங்கவை சங்கவை இருவரையும் கல்யாணம் பண்ணி வச்சார். யாரோட தலைமையில தெரியுமா? ஔவையாரும் கபிலரும் ரெண்டு பேரோட தலைமையில அந்த திருமணம் நடந்து முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம கபிலர் வந்து இங்கே தான் வாழ்ந்து வந்தார். அவர் இந்த ஊர்ல ஒரு பாறையில தியானம் பண்ணி அங்கிருந்தே உயிர் நீத்தார். அந்த பாறை வந்து கபிலர் குன்றுன்னு இன்னைக்கும் தென்பெண்ணை ஆற்றின் நடுவுல இருக்கு. அத் மேலும் இன்னொரு சிறப்பு என்னன்னா, அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடல்ல இந்த ஸ்தலத்து முருகப்பெருமானை குறித்து பாடியிருக்கார். இது எல்லாத்தையும் நான் ஏன் சொல்றேன்னா, இப்ப ஔவையாருக்கும் இந்த ஊர்ல இருக்க விநாயகருக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அது ஒரு அற்புதமான கதை. ஒரு வாட்டி என்ன ஆச்சுன்னா, சுந்தரரும் சேரமான் மன்னனும் ரெண்டு பேரும் வான்வழியா கைலாயத்திற்கு புறப்பட்டாங்க. சுந்தரர் கைலாயத்துக்கு போனோம்னு சொல்லிட்டு வெள்ளை யானையில ஏறி புறப்படுறார். அதை பார்த்து அவரோட ஃப்ரெண்டு சேரமானும் நானும் வரேன் கைலாயத்துக்குன்னு சொல்லி குதிரை மேலே ஏறி கிளம்புறாங்க. ரெண்டு பேரும் போகிற வழியில ஔவை பாட்டி வீரட்டேஸ்வரர் கோயிலில் இருக்க பிள்ளையாருக்கு பூஜை பண்ணுறதை பார்க்குறாங்க. ஔவையே நீங்கள் வரலையா கைலாயத்துக்குன்னு கேட்குறாங்க. தோ நானும் பூஜையை முடிச்சுட்டு வரேன்னு அவசர அவசரமாக பூஜை பண்ணுறாங்க ஔவை பாட்டி. அப்போது விநாயகர் சொல்கிறார், ஔவையே நிதானமாக எனக்கு பூஜை பண்ணுங்க, அவங்க ரெண்டு பேரும் கைலாயத்துக்கு போய் சேர்றதுக்குள்ள உங்களை முதல்ல கொண்டு போய் நான் கைலாயத்தில் விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஔவை பாட்டியும் பொறுமையாக விநாயகருக்கு பூஜை பண்ணுறாங்க. சீதக்களப செந்தாமரை பூம்பாதம்னு துவங்கக்கூடிய விநாயகர் அகவலையும் பாடுறாங்க. விநாயகரும் சொன்னது போலவே ஔவை பாட்டியை முதல்ல கொண்டு போய் கைலாயத்தில் சேர்த்துடுறாரு. அதனால இந்த வரலாறு நடந்த இடத்துல இருக்க பிள்ளையாரை வந்து பெரியானை கணபதி அப்படின்ற நாமத்துல அருள் கொடுக்கிறார். ஒரு முறை விளையாட்டா பார்வதி தேவி சிவபெருமானோட ரெண்டு கண்களையும் மூடிடுறாங்க. சிவபெருமானுடைய இரண்டு கண்களும் ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். அதை மூடிட்டதால உலகமே இருள்மயமா ஆகிடுறது. இந்த இருள்லேருந்து ஒரு அசுரன் தோன்றுகிறான். இருளுக்கு இன்னொரு பேர் என்னன்னா அந்தகம். அதனால அவன் பேரு இருட்டுல தோன்றியதால அந்தகாசுரன் அப்படின்னு அவனுக்கு பேரு. அவன் என்ன பண்றான், சிவபெருமானோட சண்டை போடுறதுக்காக வரான். சிவனுக்கும் அந்தகாசுரனுக்கும் பெரும் யுத்தம் நடக்குது. அந்த யுத்தத்துல சிவபெருமான் தன்னுடைய கையில இருக்க சூலத்தால அவன் தலையில ஓங்கி அடிக்கிறார். அடிச்சதுல ரத்தம் பீறிட்டு வருது. அந்த ரத்தம் எல்லாம் பூமியில விழ விழ ஒவ்வொரு துளி ரத்தத்திலேருந்தும் பல அசுரர்கள் உருவாகிட்டே இருக்காங்க. எப்படிடா தடுக்கிறதுன்னு பார்த்துட்டே இருந்த பார்வதி தேவி காளி தேவியா மாறி கையில ஒரு கபாலத்துல அந்த ரத்தத்தை எல்லாம் புடிச்சுக்கிறாங்க. அந்தகாசுரன் ரத்தம் அங்கேயும் இங்கேயும் குறுக்கும் நெடுக்குமா போய் அறுபத்தி நாலு பாகங்களா போய் விழுது. இந்த அறுபத்தி நாலு பாகங்கள்லேருந்து விழுற ரத்தத்துலேருந்து ஏகப்பட்ட அசுரர்கள் உருவாகிட்டே இருக்காங்க. இதை பார்த்த சிவபெருமான் தன்னுடைய அருளால அறுபத்தி நாலு பைரவர்களை உருவாக்குறார். இந்த அறுபத்தி நாலு பைரவர்களையும் அறுபத்தி நாலு பக்கம் நிக்க வைக்கிறார். இதனால திரும்ப திரும்ப இந்த கெட்ட அசுரர்கள் உருவாகாம தடுக்கப்படுறாங்க. உடனே சிவபெருமான் இந்த அந்தகாசுரனை தன் கைகளாலேயே வதம் செய்து விடுகிறார். இந்த நிகழ்வு நடந்துதான் இந்த திருக்கோவிலூர் கீழையூர் வீரட்டான ஸ்தலம். இந்த வீரட்டான ஸ்தலம் அட்ட வீரட்ட ஸ்தலங்களில் இரண்டாவது ஸ்தலமாக விளங்குது. இங்க இருக்க சுவாமியோட பேரு அருள்மிகு வீரட்டேஸ்வரர், அம்பாளின் பேரு அருள்மிகு சிவானந்த வல்லி. அம்மையும் அப்பனையும் நாம் வந்து இங்க தரிசித்தால் நம்ம கிட்ட இருக்க பில்லி சூனியம் இந்த கெட்டது எல்லாம் போயிடும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி.